நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மாஸ்டர் எங்க மாஸ்டர், எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் அவர் ஒரு குருநாதராக இன்றைக்கு இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் இந்த நம்மளுடைய இன்னொரு குருநாதர். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்னா, இங்கே சாதனா ஸ்ரீ தேசிய அளவிலான கேந்திர வித்யாலயா குத்துச்சண்டை போட்டியில் பிரான்ஸ் மெடல் எடுத்திருக்காங்க. அதுக்காக இங்கே நம்ம நிகழ்வு நிகழ்ச்சி நடக்குது. என்னை பொறுத்த மட்டும் இங்க சாதனை புரிஞ்சது சாதனா ஸ்ரீ அல்ல, சபரியும் சபரியோட ஒய்ஃபும் தான். ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் ஸ்டேஜில் ஏறி பயிற்சி குத்துச்சண்டை போடும்போது கீழே நிக்கிற அவங்க ஒரு ஒருத்தரோட அப்பா அம்மாவும் தான் மேலே ஏறி ஃபைட் பண்ற மாதிரி தான். அது குத்துச்சண்டை பயிற்சிக்கு போனா அவன் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் ஆயிடுவான், ரவுடி ஆயிடுவான், அந்த மாதிரி அதெல்லாம் உடைச்ச ஒரு குருநாதர்கள் இவர்கள் தான். பார்க்க மாட்டாரு. அந்த ஒழுக்கத்தை வந்து முதல்ல கொண்டு வரதுக்கு காரணம் இந்த இந்த இடம். அதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஸ்கூல்ல டீச்சருங்கெல்லாம் இப்ப அடிக்கிறது இல்லை, யாரையும் பார்த்து பயப்படுறது இல்லை பசங்கெல்லாம். ஆனா அந்த மாதிரி ஒரு குருநாதர் எங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அருமை சகோதரர், நானும் அவரும் ஒரே பள்ளிக்கூடத்துல தான் படித்தோம். அவரும் ஒரு மாவட்ட செயலாளர், நானும் ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர். எங்களுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
ஓடின ஓடி இங்கே வந்தேன். ஏன்னா விளையாட்டு என்பது இதோ நமது சகோதர வரவேற்பு சொன்னார், குத்து சண்டைனாக்கா அது ஸ்ட்ரீட் ஃபைட்டர் என்ற அளவுக்கு இருந்துச்சுல்ல. இல்லை, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி கிடையாது. இந்த வயசுல நான் நல்லா இருக்கேன்னா நான் சார்ந்த அந்த குத்து சண்டை தான். நான் நான் பெருமையாக சொல்லுவோம், அப்போ நாங்கள் சொல்லுவோம், சீறி வரும் சிறுத்தையை சிரிப்பு காட்டி அதற்கும் சதுர் சீர் சார்பட்டா பரம்பரைன்ட்டு நாங்கள் சொல்லுவோம். நான் கட்டிய நடராஜ வாஜாருன்ட்டு மீஞ்சூர், என்னுடைய சொந்த ஊர் மீஞ்சூரில் கற்றுனோம் நாற்பது வருஷத்துக்கு முன்ன. தினசரி ஒரு பதினோரு கிலோமீட்டர் ரன்னிங் போவோம். அந்த அந்த வார்ம் அப் இதெல்லாம் இப்போ நல்லாயிருக்கு. ஆனால் இப்போ அந்த எதையுமே செய்ய முடியல. இங்கே சென்னை வந்த பிறகு டோட்டலாக எங்களுடைய ட்ரெண்டே மாறி போச்சு. ஆகையால் இந்த குத்து சண்டை என்பது நம்முடைய பாரம்பரிய இந்திய நாட்டின் தமிழ்நாட்டின் கலாச்சாரமான இது. கராத்தா வந்த பிறகு இதனுடைய இது வந்து செப்பு கொஞ்சம் மங்கி இருந்தாலும் இதை சொன்னார் பாருங்க, நம்ம வரவேற்பு ஆற்றிய தோழர் சொன்ன மாதிரி, இதை போன்ற மாஸ்டர்கள் இருக்க வரை இந்த குத்து சண்டை யாராலுமே அழிக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. உண்மையாக சொல்கிறேங்க, வெறும் கையினால் அந்த தம்பியை லாஸ்ட்டாக நான் வருமா பண்ண பந்து அந்த ரெட் கலர் போட்ட தம்பி சூப்பராக பண்ணான். உண்மை சொல்கிறேன், ஃப்யூச்சரில் அவன் நல்லா வளருவான். நல்லா இருந்தது, ஸ்டைலு நல்லா இருந்தது, ஒவ்வொன்றும் நல்லா இருந்தது. ஆகையால் மென்மேலும் இந்த மாஸ்டர்களுக்கு ஒரு இது சொல்கிறேன், இதை போன்ற பல பேர் உருவாக்கி இந்த குத்துச்சண்டை.
தலைவர்லாம் பேசுறாங்க. எங்க பகுதி பேசிட்ட பிறகு நான் பேசக்கூடாது, அது ரெக்வெஸ்ட்னால நான் கண்டிப்பா பேசுறோம். சிறப்பான இந்த முதல்ல வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி தலைமையேற்று நடத்துகின்ற என்னுடைய பாசமிகு சகோதரர், மாவட்ட கழக செயலாளர், விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய து அப்புன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒரு முக்கிய விஷயம் நான் சொல்லணும்னா, நாங்கள் வந்து ஐசிஎஃப்ல வந்து பாக்ஸிங் கிளப்ல வந்து பல வீரர்கள் உருவாக்கி இருக்கிறோம். இங்கே இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாமே எங்களுடைய சொந்தக்காரர்கள் தான். அதே போல் நாராயண மாஸ்டர் வந்து சதர்ன் ரயில்வே, இந்தியன் இந்தியன் ரயில்வேஸு, நம்மளுடைய பாசத்துக்குரிய அண்ணன் ஜெயராமன் அவர்கள் வந்து இந்தியன் ரயில்வே பாக்ஸர்ஸ், அவர் கூட வந்திருக்க எல்லா பாக்ஸஸும் இருக்கும். நாங்கள் ரீசெண்டாக கூட இப்போ கூட டிஸ்ட்ரிக்டும் ஸ்டேட்டும் கண்டக்ட் பண்ணுறதுக்காக இவங்களுடைய கோஆப்ரேஷன்ஸ் தான் எல்லாமே.
கவனிக்கல சரவணன் சொல்லணும்னா லைனாக சொல்லணும் போயிடலாம். நான் ராஜமாணிக்கம், தாடி மனோகர், முத்துராமன், அப்படியே கவுன்சிலோட சரவணன் ரொம்ப வேகமான காங்கிரஸ்காரர். இவ்வளோ ஸ்பீடான காங்கிரஸ்காரர் நான் பார்த்து கிடையாது. எல்லாம் மிதமாக அதிகம் தான், இவருக்கு கொஞ்சம் தீவிரவாதிகள். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி தான் அப்துல் சொன்னார் பாருங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர். தேர்தல் நேரத்தில் ரொம்ப கூட்டாஞ்சோறு மாதிரி ஒன்றா உட்காந்து எல்லாருமே நாங்களுக்கு அந்த ஏற்றத்தாழ்வுலாம் இல்லை, தம்பிக்கு தெரியும். அது அப்பனா இருக்கட்டும், மாற்று கட்சியாக இருக்கட்டும், எல்லாரோடையும் நல்லா சகஜமாக பழகக்கூடியவனான எனக்கு அந்த கொஞ்சம் இந்த கேப் பண்ணலாம் தெரி தெரு அந்த அளவுக்கு நம்ம பழகிட்டோம். அந்த மாதிரி குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் அந்த சார்பட்ட பரம்பரைன்னு ஒரு படம் பார்த்தேன். இந்த இந்த குத்துச்சண்டை என்பது திராவிட மாடலால் தான் வந்தது நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் கரை போட்ட விஷயம் காட்டுவாங்க. குத்துச்சண்டைக்கு அந்த வீரம் நிறைந்த அந்த அந்த குத்துச்சண்டையை அந்த சார்பட்டா பரம்பரை பார்க்கும்போது நம்ம ஆளுங்கன்னா தான் இது ஆரம்பிச்சது. ஆனா இப்போ எங்கெங்கோ போயிட்டு அது வேற வருது. அப்ப அடியெல்லாம் இடி மாதிரி இருக்கணுவாங்க, விழுந்துனா அப்படியே அந்த மேட்ச்லயே பல பேர் மட்டையாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு இவ்வளவு தான் குத்தணும், இவ்வளவு தான் இடிக்கணும்னு ஒரு கட்டளை வச்சு பாக்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், பயிற்சி செய்யறவங்களுக்கும் அவங்க பெற்றோர்களும் சந்தோஷமா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற அளவுக்கு செய்யும்போது இந்த விளையாட்டு நிச்சயமாக பேசணும் போனா நிறைய பேசலாம். இங்க பெரியவங்களா இருக்காங்க, பேசட்டும். இந்த பெற்றோர்களுக்கும் மற்றவங்களுக்கும் இவ்வளவு தாமதமாக இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் அமைதியாக உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சி சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு பார்த்துக்கிறதுனால உங்களை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு சால்வை பாப்பா போட்டுறேன் சொல்லிட்டாரு, தட்ட முடியாது.
நான் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தினுடைய செயலாளராக நான்காண்டு காலம் பணியாற்றினேன். காஞ்சிபுரம் மாவட்ட கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவராக கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் இருந்து வருகிறேன். இருபத்தி நாலு ஆண்டுகள் கூடைப்பந்து கழகத்தினுடைய அவைத்தலைவராக இருந்து வருகிறேன். பச்சையப்பன் கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கூடைப்பந்து வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி வாங்கியிருக்கேன். அதன் அடிப்படையிலே நான் தமிழ்நாடு கூடைப்பந்து கழகத்தினுடைய செயலாளராக நான்காண்டு காலம் பணியாற்றி வருகிறேன். இந்த நல்ல நேரத்தில் அன்புக்குரிய சபரி அவர்களுக்கும் புவனா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வழக்கமா ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் ரொம்ப ஆசையா பார்க்கறது eleven fools are playing, eleven thousand fools are வாட்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரிக்கெட் தான். இந்த கிரிக்கெட்டுன்னு சொன்னாலே எல்லாம் டிவியை விட்டு போக மாட்டோம், அப்படியே டிவியில கண்ணை வச்சே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் கிரிக்கெட்டை பற்றி சொல்லுகின்ற பொழுது eleven fools are playing, eleven thousand fools are வாட்சிங் என்று சொன்னார். இந்தியாவிலே கிரிக்கெட், இங்கிலாந்திலே கிரிக்கெட் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள் விளையாட்டாக இருக்கின்ற கபாடியோ குத்துச்சண்டையோ கோகோவோ உள்ளிட்ட விளையாட்டுகள் இங்கே வந்து புகழ் பெறாமைக்கு என்ன காரணம்? ஆட்சி கிட்டத்தட்ட வரலாற்றை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல் முதலிலே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறிலே ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி தான் முதல் முதல்ல சம்மர் கேம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஒலிம்பிக்ல நைன்டீன் நாட் ஃபோர்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்ஸிங்கை சேர்த்தாங்க. பாக்ஸிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ்ல சேர்க்கும் பொழுது நைன்டீன் நாட் ஃபோர் அப்பதான் பாக்ஸிங்கை முதல்ல கொண்டு வந்தாங்க. பாக்ஸிங், கபாடி உள்ளிட்ட விளையாட்டுகள்ல என்ன டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும், என்ன டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒருவரை ஒருவர் தொடுகிற டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும். ஒருவரை ஒருவர் தொடுகிற டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும். வழக்கமா இந்தியாவில் ஒருவர் ஒருவர் தொடுகிற டிரான்ஸ்பர்மேஷன் இல்ல. கிரிக்கெட் ஃபேமஸா இருக்கிறதுக்கு காரணம் ஒருவர் ஒருவர் விரும்பினாதான் தொட்டுக்க முடியும், விரும்பலனா தொட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பாக்ஸிங்ல கபாடியில ஒருவர் ஒருவர் தொடுவதன் மூலமாக இரண்டாயிரம் காலமாக கடைபிடிக்கப்பட்ட வந்த தொட்டால் தீட்டு என்பது முதலில் அங்க உடைஞ்சு நொறுங்கி விழுது. ஒரு மனிதனை தொட்டால் தீட்டு அப்படின்றது எங்க உடையுதுன்னா ஸ்போர்ட்ஸ் மூலமா முதல்ல உடையுது அங்க.
இல்லை, ஒன்று அடிப்படை வசதி எதுவும் எங்களுக்கு கிடையாது. இது இருந்ததுன்னா பசங்களை இன்னும் மேலே மேலே நல்ல ந நல்ல நிலைமைக்கு எங் எங் மொத்தம் எங்ககிட்ட வந்து ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பசங்க மேலே எங்ககிட்ட இருக்காங்க. பெண்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பசங்க மேலே எங்ககிட்ட பெண்கள் இருக்காங்க. இது மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் நல்லா செய்கிறாங்க. இப்போது இப்போது கவுன்சிலரும் சரி, எங்களுக்கு பகுதியும் சரி, எங்களுக்கு நல்லா பண்ணுது. எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எங்களுக்கு நல்லா பண்ணுறாங்க. இன்னும் நல்ல நல்லா எங்களுக்கு மேலே மேலே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு பசங்களை வேர்ல்டுல வேர்ல்டு லெவலில் எடுத்துன்னு போகிறதுக்கு எங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. வேர்ல்டு
இங்கேயே ஒரு பேட்மிண்டன் கோர்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு இது மாதிரி உருவாக்கி இதே இதே ஸ்டைலில் கட்டி கொடுத்தாங்கன்னா.
ஆ ஆ இந்த மாதிரி ஒரு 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 ஸ்டேஜ் ஒன்று கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து வேர்ல்டு கப்லேருந்து ஒலிம்பிக் வரைக்கும் எங்களை இந்த பசங்களை நான் தயார் பண்ணோம். ஆல்ரெடி எங்கள் கேம்பில் வந்து இப்போ இந்தியா கேம்பில் ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு மெடல் வச்சிருக்கு. இந்த பொண்ணு கோசம் எங்களுக்கு பண்ணாங்கன்னா இன்னும் எங்களுக்கு மேலும் மேலும் எங்களுக்கு பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என் நன்றி. என் பேர் நாராயணன்.
நான் வந்து அண்டர் அத்லெட்டிக்ஸில் பாக்ஸிங் போகிறேன். மா நான் வந்து நேஷ்னல்ஸில் ப்ரான்ஸ் அடித்தேன். மாஸ்டர் வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு ட்ரைனிங் பண்ணதுனால தான் மா நான் நேஷ்னல்ஸில் போய் ப்ரான்ஸ் அடிச்சதுக்கு காரணம் மாஸ்டர் தான். ஆல்ரெடி நான் த்ரீ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். இப்போ நான் நேஷ்னல்ஸில் போய் ப்ரான்ஸ் அடிச்சதுக்கு காரணம் மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தடவை நான் கோல்டு அடிப்பேன். இது வந்து நான் மாஸ்டருக்கு வந்து கொடுக்குற ப்ராமிஸ்.